மனித உரிமை கழகத்தினுடைய எந்த ஒரு அறிக்கையிலும் இலங்கையில போர்க்குற்றம் நடந்தது, அதை மீறியவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்று சொல்லவில்லை. அவர்கள் சொன்னதெல்லாம் பொறுப்பு கூற வேண்டும் என்ற வாதத்தை தான் அதிகம் பாவித்தார்கள். அப்ப அந்த பொறுப்பு கூற வேண்டும், பொறுப்பு கூற வேண்டும் என்றுதான் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த பொறுப்பு கூற வேண்டும் என்ற அந்த மிரட்டலை அமெரிக்கா பயன்படுத்தி, அதாவது மனித உரிமை கழகத்தில் இலங்கையுடைய படைத்துறையினரை, இலங்கையினுடைய முன்னாள் அரசியலில் இருந்த அந்த பாதுகாப்புத்துறை அமைச்சராக இருந்தவரை, குடியரசுத் தலைவராக இருந்தவரை, அவருடைய சகாக்களை எல்லாம் தண்டிக்கிற, அதன் மூலம் தண்டிப்போம் என்ற ஒரு சமிக்ஞையை காட்டி இலங்கையினுடைய படைத்துறையையும் இலங்கையினுடைய உளவுத்துறையும் அமெரிக்கா தன் பக்கம் இழுத்து விட்டது என்பதுதான் அந்த உறுதிப்படுத்த முடியாத, ஆனால் நான் நம்புகின்ற ஒன்றாக இருக்கின்றது. அதாவது அமெரிக்கா அந்த ஜெனீவா மனித உரிமை கழகத்தை பாவித்து, எங்களையும் பாவித்து, அதை இந்த இலங்கையை தன் பக்கம் இழுப்பதற்கான முயற்சியை தான் தொடர்ந்து செய்து கொண்டு இருந்தது ஒழிய, இலங்கையை தண்டிக்க வேண்டும் என்ற எண்ணம் அமெரிக்காவுக்கு இருக்குமானால் இலங்கை மீது ஒரு பொருளாதார தடை அமெரிக்காவும் அதனுடைய நட்பு நாடுகளும் இணைந்து கொண்டு வந்தால் இலங்கையினுடைய ஏற்றுமதியினுடைய 60க்கும் அதிகமான வீழ்ச்சி ஏற்படும், 60 விழுக்காட்டுக்கும் அதிகமான வீழ்ச்சி ஏற்படும். அப்ப அவர்களை தண்டிக்கிறதுக்கு வேறு விதம் இருந்தும், ஆனால் அவர்களை தங்கள் பக்கம் இழுப்பதற்காகத்தான் இந்த ஜெனீவா மேடு, ஜெனீவாவை பார்த்து பாவித்தார்களுடைய சில எங்களுடைய அரசியல் அறிவாளர்கள் சிலர்கள் சொல்வது போல ஜெனீவா வந்து எங்களுக்கு உலகம் அமைத்து கொடுத்த மேடை, உலகம் என்று ஒன்றும் இல்லை, சர்வதேசம் என்று.